வணக்கம் நண்பர்களே, நான் சுரேன். இந்த சிறப்பு நிகழ்வில் உங்களை வரவேற்பதில் எனக்கு மகிழ்ச்சி. நீங்கள் தற்போது பார்க்கும் இடம் பிரான்சில் உள்ள Lourdes புனித அன்னை மாதா தேவாலயம்.
En cette année sainte, appelée au cours de cette procession par l'intercession de la Vierge pour le pardon complet de nos fautes.
அன்னை மாதா அருள் நிறைந்த குகை அருகே நடைபெறும் ஒரு ஆன்மீகமான தீபர்ப்படக் காட்சி, கேண்டல் லைட் ப்ரொசெஷன். உலகின் பல பாகங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு ஒவ்வொரு நாளும் ஒன்று கூடுகின்றனர், ஒளியில் நம்பிக்கையை ஏந்தி அன்னை மாதாயை வணங்க.
Factorem caeli et terrae invisibili.
இப்போது நீங்கள் கேட்கிற இசை ஏ மரியா, இம்மெக்யுலேட் மேரி போன்ற அன்னை மாதாயை போற்றும் புனித பாடல்கள். இந்த பாடல்கள் பிரெஞ்சு, ஆங்கிலம், ஸ்பானிஷ் மற்றும் சில நேரங்களில் தமிழ் மொழியிலும் பாடப்படுகின்றன. இதோ நீங்களும் இப்போது உங்கள் வீட்டிலிருந்தே பிரார்த்திக்கலாம். அன்னை மாதா, எங்களையும் ஆசீர்வதியுங்கள்.
Maria Virgine et resurrexit tertii.
பாருங்கள், ஒவ்வொரு கைத்தறியும் ஒவ்வொரு பிரார்த்தனையின் வெளிப்பாடு. அன்னை மாதா லோர்ஜியில் புனித பெர்னடெட் என்பவளுக்கு தோன்றி அருள் புரிந்த காட்சிகள் இந்த இடத்தை ஒரு முக்கிய ஆன்மீக புனித தலமாக மாற்றின. இங்கு வரும் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை தேடி ஒரு ஆசீர்வாதத்திற்காக இந்த நடைபயணத்தில் கலந்து கொள்கிறார்கள்.
The first sorrowful mystery. Calice. Tuttavia non sia fatto ora un angelo dal cielo per confortarlo.
Hail Mary.
नमान मरे कृपेन बोलवले सरस्वत.
Ave Maria, piena di grazia, frutto del tuo seno, Gesù. Ave Maria, piena del frutto del tuo seno, Gesù. Ave Maria, piena di grazia, e benedetto il frutto del tuo seno, Gesù.
இந்த அமைதியான வெளிச்சமும் மென்மையான இசையும் பக்தர்களின் ஒத்த மனதும் இதை காணும்போது நமக்குள்ளே ஒரு ஆழ்ந்த அமைதி தோன்றுகிறது. இதை உணர ஒரு வார்த்தை போதாது. இது ஒரு உணர்வுபூர்வ ஆன்மீக அனுபவம். ஒருவர் தாயிடம் தங்கள் கவலைகளை சொல்வது போல இங்கு அனைவரும் அன்னை மாதா தாயிடம் தங்கள் பிரார்த்தனைகளை சொல்கிறார்கள்.
Vous êtes bénie entre toutes les femmes. Je vous salue Marie, pleine de grâce.
Patri et Filio et
இந்த காட்சி கடவுள் மீது நம்பிக்கையை மீண்டும் தூண்டும் ஒன்று. இவ்வளவு நாடுகளிலிருந்தும் வந்த மக்கள், விலகிய மொழிகள், கலாச்சாரங்கள், ஆனாலும் ஒரே புனித அன்பில் இணைந்திருக்கிறார்கள். அதுதான் லோர்ஜியின் மகிமை. கடவுள் அனைவருக்கும் சமம். அன்னை மரியம்மையின் ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கின்றது.
Sanctificetur nomen tuum, adveniat.
Je vous salue Marie, bénie entre toutes les femmes, et Jésus, bénie entre toutes les femmes, et Jésus.
The carrying of the cross. So they took Jesus, carrying the cross of the skull, which in Hebrew is called, were overwhelmed by their crosses.
Quarto mistero. Dal Vangelo secondo Giovanni, in ebraico Golgota. Preghiera sia loro accanto.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
Vous êtes bénie entre
Pater noster, qui es in caelis, sanctificetur
Adiutorium nostrum.
இப்போது இந்த தீப நிழற்படம் தனது முடிவில் சேர்கிறது. ஆனால் இந்த காட்சி உங்கள் மனதிலேயே தொடர்ந்து ஒளிரட்டும். உங்களுடைய பிரார்த்தனைகளும் நம்பிக்கையும் மரியம்மையின் பாதங்களில் கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களைப் போல இன்னும் பலர் இந்த ஆன்மீக நிம்மதியை பெற முடியும். அன்னை மாதா உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி, வணக்கம்.
Los invitamos a retirarse en paz que hemos venido a reavivar, fuera para un momento de oración o participar en